Good evening friends. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் சேனல் ஆரம்பித்தே ஜஸ்ட்டு ஒன் வீக் தான் இருக்குது. அந்த ஒன் வீக்கில் ஃபோர் செவன்ட்டி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே போய்கிட்டு இருக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். எனக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ஆதரவு, என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையினால், நீங்கள் கேட்குறனால இந்த வீடியோவை எனக்கு பிஸி ஷெடியூல்லையும் இதை சரி போஸ்ட் பண்ணிடணும், அட்லீஸ்ட் பார்ட் ஒன்னாவது இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இந்த வீடியோவை இப்போ ஷூட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா how to attract wealth அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறைய இந்த யூடியூப் ஷார்ட்ஸ் இதெல்லாம் வந்து வீடியோஸு இதெல்லாம் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கும்போதுனா மகாலட்சுமி கடாட்சம் பெறத்துக்கு, அப்புறம் வந்து உங்கள் வீட்டில் நிறைய தங்கம் சேர்கிறதுக்கு அப்படின்லாம் சொல்லும்போது ஏன் இதெல்லாம் இப்படிலாம் கூட வேண்டிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ஸ்டேஜில் தான் நான் இருந்தேன். அவ்வளோ இக்னரண்ட்டாக தான் இருந்தேன். பட் வந்து ஒன் ஒரு பாயிண்ட்டை நான் என்கிட்ட இருக்கிறது ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டு வருதோ அப்படிங்கிற ஒரு இது வரும்போது தான் எனக்கு வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ வீட்டில் ஒரு சின்ன ஒரு ரெனோவேஷன் ஒர்க் மாதிரி நான் ஒன்று பண்ணிவிட்டு அப்போ வந்து கணபதி ஹோமம் பண்ண சொன்னாங்க. ஸோ அந்த சின்ன ஒரு ஸ்மால் ரெனோவேஷன் ஒர்க் பண்ணிட்டு கணபதி ஹோமம் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த ஐயர் வந்து என்கிட்ட சொன்னார். அவர் என்ன தோணுச்சோ தெரியல, எல்லா ஐயருமே இதை சொல்ல மாட்டாங்க. அவர் ஜஸ்ட்டு சொன்னார், ஃப்ரைடே அன்னைக்கு நீங்கள் வந்து டு ஸ்டார்ட் வித் சிம்பிளாக நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஜனவரி மாதம் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. அப்போ நான் ஒன்று ஒன்றா என்னோடய சே என்னோடய வெல்த்தில் ஒரு ஒரு பார்ட்டாக நான் இழந்துட்டுருக்கிற ஒரு சுச்சுவேஷனு. அப்போ நான் இது வந்து சரி ஓகே அவர் வா வாலண்டியராக வந்து சொல்கிறாரே, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது வாலண்டியராக சொன்னாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நான் டக்குன்னு அதை ஃபாலோ பண்ணி பார்ப்பேன். அதை ஃபாலோ பண்ணி நான் அது என்னோடய ரியல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் எனக்கு என்ன கிடச்சிச்சோ அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப நாளாகவே உள்ளுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் மாதிரி வந்துட்டு இருந்தது. நம்ம என்ன கஷ்டப்பட்டோம், அதில் நம்ம இப்போ எப்படி மாறி இருக்கோம் அப்படிங்கிறது யாருக்காவது சொல்லணும், அவங்களும் அதை பெனிஃபிட் ஆகணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you so much for your இது ஃபார் your support. ஏதாவது நான் எனக்கு இதுக்கு முன்னாடிலேருந்து கோர்வையாக நான் ஒரு யூடியூபர், ப்ரொஃபஷ்னல் யூடியூபரோ ஏதோ கிடையாது. நானும் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எனக்கு ஸ்பிரிச்சுவலாக எனக்கு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு இன்ட்யூஷன் வந்துக்கிட்டே இருக்கிறனால தான் இதை நான் சும்மா ஜாலிக்காக ஸ்டார்ட் பண்ணுறேன்னா எப்படின்றது சொல்ல தெரியல. ஜாலிக்காக கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக என்னோடய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸஸை ஷேர் பண்ணுன்றதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து இன்னையோட செவன் எயிட் டேஸ் தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. எனக்கு அதுவே ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மகாலட்சுமி ஏ எப்படி அட்ராக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது, என்ன மாதிரி நிறைய பேர் அப்படி ஏன் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலலாம் இருப்பீங்க. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா இதை தயவுசெய்து பார்த்து நான் பண்ண மிஸ்டேக் நீங்கள் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு எஜுகேஷ்னல் வீடியோ தான்.